அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பஞ்சபூதங்கள் என்று அழைக்கப்படுவது நீர், நிலம், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்பு. நாம் செய்யும் ஒவ்வொரு தொழிலும் மற்றும் செயலும் பஞ்சபூதங்களை சார்ந்ததாகவே இருக்கும். உலகம் இயங்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது பஞ்சபூதங்களால் தான் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. பஞ்சபூதங்களை நம்பி தொழில் புரிபவர்கள், பஞ்சபூதங்களால் ஆபத்து ஏற்படுபவர்கள், பஞ்சபூத தோஷங்கள் இருப்பவர்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு வார்த்தையை தினமும் காலையில 16 முறை சொல்லணும். இவ்வாறு சொல்றதுனால பஞ்சபூத தோஷங்கள் அனைத்தும் நிச்சயமா விலகும். பஞ்சபூத சக்திகளை கொண்ட 5 மூர்த்திகளான பிரம்மன், உருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் மற்றும் விஷ்ணு. பஞ்ச சக்திகளான பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞான சக்திகளாகும். இவைகளை மந்திரங்களுடன் நாம் ஜெபித்தால் நமக்கு பஞ்சபூதங்களின் சக்தி கிடைக்கும். நமது அண்டம் முழுவதும் பஞ்சபூதங்களினால் உருவானது. எனவே இது அனைத்தும் நமக்கு சாதகமாக இருப்பதற்கு இந்த வழிபாடு மிகவும் முக்கியம். மனிதனுக்கும் பஞ்சபூதங்கள், அதன் 5 குணங்கள், 5 புலன்கள், 5 மனித மேம்பாடுகள் ஆகியவற்றுக்கும் இடையே இயல்பாகவே தொடர்பு உள்ளது. அமாவாசை முடிந்த 5ஆம் நாள் மற்றும் பௌர்ணமி முடிந்த 5ஆம் நாள் வருவது மகா சக்தியான பஞ்சமி திதி. இந்நாளில் நாம் 5 முகங்கள் கொண்ட குத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் அல்லது 5 அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு மாதத்திலுமே இந்த பஞ்சமி திதிக்கு அதீத சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பஞ்சபூதங்களுக்கும் இந்த பஞ்சமி திதிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனாலதான் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீர, எனக்கு எதுவுமே நல்லது நடக்காதுங்க, எனக்கு எப்பவுமே சோதனை தான், என்னை சுத்தி எல்லாருமே ஏமாத்துறவங்க தான் இருக்கிறாங்க, எனக்கு நல்லதே நடக்காது, எனக்கு வாழ்க்கையை வாழவே பயமா இருக்கு அப்படிங்கிறவங்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. பஞ்சபூதங்களும் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்கும். உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமா உண்டாகும். அதை எப்படி சொல்லணும், எப்ப ஆரம்பிக்கணும், எத்தனை நாட்கள் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பண வசியம் பெற, பணம் சேர, பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், குறிப்பு குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெய் குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும்.
பஞ்சமி யாக வேள்விக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 450 மட்டும். மேற்கொண்டு தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை 16 முறை சொல்லணும். ஒன்று. இரண்டாவது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லணும். மூன்றாவது, இதுக்கு மாதவிளக்கோ பிறப்பிறப்பு தீட்டோ அசைவ உணவோ எதுவுமே கட்டுப்பாடே கிடையாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சொல்லலாம். இதை குறைந்தபட்சம் 16 நாட்கள் சொல்லணும். அதிகபட்சம் தினம்தோறுமே சொல்லலாம், தவறே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு வார்த்தையை இப்போ நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். பஞ்ச பூதத்திக தேவகா, பஞ்ச பூதத்திக தேவகா. இந்த ஒரு வார்த்தை நான் மறுபடியும் சொல்றேன். பஞ்சபூதங்களின் ஆற்றலோடு உங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நிச்சயமாக நீக்கும். மன உறுதியோடும் பஞ்சபூதங்கள் மேல் நம்பிக்கையோடும் இந்த ஒரு வார்த்தையை தினம்தோறும் சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். பஞ்சபூதங்களின் அருளாலும் வாராகியின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.